வணக்கம் நண்பர்களே, 29/9/18 அன்று நடைபெற்ற ரயில்வே குரூப் டி தேர்வில் கேட்கப்பட்ட கணக்கு கேள்விகளுக்கு விளக்கத்துடன் பதில். குழாய் ஏ தொட்டியை நிரப்ப 12 நிமிடம் எடுத்துக்கொள்கிறது. குழாய் பி தொட்டியை காலி செய்கிறது. குழாய் ஏ மற்றும் பி இரண்டும் சேர்ந்து 15 மணி நேரம் தொட்டியை நிரப்பும் என்றால் பி மட்டும் எத்தனை நிமிடத்தில் தொட்டியை காலி செய்யும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விளக்கம்: ஏ வந்து 12 நிமிடம், ஏ மைனஸ் பி அப்படின்னா ஏ வந்து தண்ணி உள்ளே விழுகுது, தண்ணி நிரப்பும், பி வந்து வெளியேற்றும். அதனால தான் ஏ மைனஸ் பின்னு போட்டிருக்கேன். அதுக்கு 15 நிமிடம். 12க்கும் 15க்கும் வந்து எல்சிஎம் மீச்சிமா வந்து 60 வரும். இப்போ 60 வேலைன்னு வச்சுக்கணும், 60 லிட்டர்னு வச்சுக்கணும் ஒரு கெப்பாசிட்டி ஆஃப் the டேங்க்கு. இப்போ 60 லிட்டர் ஏ பைப்பு வந்து 12 நிமிஷம் நிறைக்கும்னா ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தண்ணி விழுகும்னா 6 லிட்டர் உள்ளே விழுகும். ஏ மைனஸ் பினா தண்ணி விழுந்து பி வந்து தண்ணியை வெளியேற்றி மீதி இருக்கிறது 4 லிட்டர் தான். ஏ வந்து எத்தனை லிட்டர் விழுகுது? 5 லிட்டர் விழுகுது. எத்தனை லிட்டர் போகுதுன்னு தெரியாது நம்மளுக்கு, ஆனால் இருக்கிறது 4 லிட்டர். இப்போ எத்தனை லிட்டர் வெளியில் போயிருக்கும்? 1 லிட்டர் தான் போயிருக்கும். இப்போ பி வந்து ஒரு நிமிஷத்துக்கு 1 லிட்டர் வெளியேற்றுது. இந்த முழு டேங்க்குமே பி வந்து எம்டி பண்ணணும். அப்படின்னு என்ன செய்யணும்னாக்க B equal to capacity of the tank 60ன்னு வச்சுக்கிட்டோம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு 1 லிட்டர்னா 60 லிட்டர் எத்தனை நிமிஷத்தில் ஃபில் எம்டி பண்ணும்? 60 நிமிஷத்தில் எம்டி பண்ணும். ஸோ இதனுடைய விடை வந்து 60 நிமிடம். அடுத்த கேள்வி, 160 of root of question mark percentage equal to 64 வகுத்தல் 2. இப்போ 160 ஆஃப்னா இன்ட்டு ரூட் கொஷின் மார்க் பர்சன்டேஜ்னால 1/100, அதெல்லாம் பை 100ன்னு போட்டிருக்கேன். ஈக்குவல் டு 64 ரெண்டால் வகுத்தா 32. 0 0 அடிச்சிடலாம். ரெண்டால் அடிச்சா கீழே 5 வரும், மேலே வந்து 8 வரும். இப்போ 8 பை 5ன்னு இருக்கு இல்லையா, அங்கிட்டு போய் என்ன ஆகும்? 5 பை 8ன்னு மாறும். இப்போ 8ஆல் வகுத்துறீங்கனாக்கா என்ன வரும்? 4 8 32, 4 5 20. இப்போ ரூட் ஆஃப் கொஷின் மார்க் வந்து 20. அப்போ இருபுறம் வர்க்கப்படுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணால் root two root question mark whole square 20 square. Root whole question மார்க்னா ரூட்டும் ஸ்கொயரும் ஓடிடும், அப்போ கேன்சல் ஆயிரும். கொஷின் மார்க் ஈக்குவல் டு 20 square 400. அப்போ என்னுடைய விடை என்ன அப்படின்னு சொன்னால் 400.
அடுத்த கேள்வி, எது வித்தியாசம், அதாவது ஆட்மன் அவுட். 4 நம்பரில் எது வித்தியாசமான நம்பர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 3, 5, 11, 9. 3, 5, 11 மூணுமே என்னது? ப்ரைம் நம்பர்ஸ், அதாவது பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். 9 மட்டும் பகு எண்கள், வகுப்படக்கூடிய எண்களுக்கு பேர் பகு எண்கள். அப்போ ஒரு பகு எண்கள் 9, பகா எண்கள் வந்து 3. அப்போ எது வித்தியாசமாக இருக்குது? ஆட்மன் அவுட்டு 4 எது வித்தியாசமாக இருக்குன்னா 9 தான். அப்போ அதனுடைய ஆன்சர் வந்து 9. A equal to 4/5 B, B equal to 5/2 C என்றால் A is to C என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ ஈக்குவல் டு 4/5 பி. அப்போ பிங்கிற பெருக்கலுக்கு வந்து என்ன வகுத்தலாக மாறிடும். அப்போ A by B equal to 4/5. அப்போ A is to B என்ன வரும்? 4:1. அடுத்து கொடுத்துருக்காங்க பி ஈக்குவல் டு 5/2 சின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சி எந்த பக்கம் கொண்டு வந்துட்டீங்களாக்க B by C equal to 5/2. அப்போ என்னோட ரேஷியோ என்னது? B is to C equal to 5:2 அர்த்தம். இப்போ ஏ is to B வந்து என்னது? 4:5, B is to C வந்து 5:2. அப்போ ஏ is to சினா இந்த பக்கம் பெருக்கிறணும், 4 × 5 அங்கிட்டு பெருக்கிறோம் 5 × 2. அப்போ ரெண்டால் வகுத்துருங்க, இங்கே ஓ 2 2 2 4. அப்புறம் 5 5 அடிச்சிடலாம். அடிச்சா மீதி என்ன இருக்குது உங்களுக்கு? 2:1 தான். இப்போ A is to C equal to 2:1. அப்போ இதனுடைய விடை என்ன அப்படின்னாக்கு 2:1. அடுத்த கேள்வி, ஒரு பொருளின் வாங்கிய விலையும் லாப சதவீதமும் சமமாக இருக்கும்போது விற்ற விலை 144 ஆகிறது என்றால் வாங்கிய விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நார்மலாக எதுவுமே கொடுக்காதனால நம்ம என்ன எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம், ஒய்ன்னு வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி வச்சு பார்க்க நிறையா டைம் ஆகும். இதை நம்ம முக்கியமான கவர்மெண்ட் வேலை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க, எஸ்பெஷலி ரயில்வேல வாங்கணும்னு நினச்சிங்கனாக்க எவ்வளோ வேகமாக போடுறது தான் இம்பார்ட்டண்ட்டு. இந்த ஃபார்முலா போடணும் அந்த ஃபார்முலா அவசியம் கிடையாது. எய்ம் ஷார்ட்கட் மெத்தட் குயிக்காக அப்படின்னா ஆன்சர் வந்து போயிடுறது ரொம்ப ஈஸி. இப்போ வாங்கிய விலை நான் 80 ரூபான்னு வச்சுக்கிறேன். இப்போ வாங்கிய விலை 80 ரூபானா பர்சன்டேஜ் லாப சதவீதம் 80%. அப்போ 80 ரூபாய்க்கு 80% செலவு ஒரு 10% 8 ரூபா. அப்போ 80% 8 64 ரூபா. 80 ரூபாய்க்கு 64 கொடுங்க, 144 வந்துருச்சா? இப்போ வந்ததுனால நம்ம எடுத்தது ஆன்சர் கரெக்டுன்னு அர்த்தம். இப்போ விடை என்ன வரும்? 80. அப்போ நார்மலாக இந்த மாதிரி சம்ஸுக்கெலாம் நிறையா ஃபார்முலா யூஸ் பண்ணுறாங்க, ஷார்ட்கட் ஃபார்முலா யூஸ் பண்ணுறாங்க, இல்லை எக்ஸ்ன்னு யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணிங்களாக்கு கொஞ்சம் அதிகமாக கொஷின்ஸ் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஷார்ட்கட் மெத்தடில் படித்தா தான் பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி படிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, ஒரு பொருளுக்கு தொடர் தள்ளுபடியாக 20% மற்றும் 5% கொடுப்பதற்கு பதிலாக ஒரே தள்ளுபடியாக கொடுத்தால் தள்ளுபடி சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக ஒரு பொருளுக்கு 2 தள்ளுபடி தராங்க, முதல் 20% அப்புறம் 5%. இப்போ தனித்தனியாக கொடுக்குற போல் ஒரே தள்ளுபடியாக கொடுக்கணும்னா எவ்வளோ கொடுத்துருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. விளக்கம் வந்து பொருளின் விலை வந்து 100ன்னு வச்சுக்கோங்க. அப்போ முதல் தள்ளுபடி என்னது? 20%. இப்போ 100க்கு 20% 20. அப்போ கழிச்சிட்டிங்களா 80%. இரண்டாவது தள்ளுபடி 5%. இப்போ 80க்கு 10% 8, 5% 4. இப்போ 4 80 4 கழிச்சா 76. இப்போ ஒரு பொருள் 100 ரூபாய்க்கு வாங்க வேண்டியதுன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு தள்ளுபடி கொடுத்ததுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? 76% நீங்கள் கொடுக்கணும் திருப்பி. அப்போ இதில் உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு தள்ளுபடி கொடுத்துருக்காங்க? மொத்த தள்ளுபடினா ஒரே தள்ளுபடி அப்படின்னா 100லேருந்து நீங்கள் கொடுத்தது திருப்பி கொடுத்தது 76 தானே. 76 கொடுத்தீங்களா மீதி எவ்வளோக்கு? 24%. அங்கே என்னது 20 அப்புறம் 5, மொத்தம் 25ன்னு தெரியும். ஆனால் அவங்க கொடுத்தது பர்சன்டேஜ் அளவு 24% தான். அதனால் தனித்தனியாக கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரே தள்ளுபடியாக கொடுக்கணும்னு சொன்னால் எத்தனை பர்சன்டேஜ் வரும் இந்த கணக்குள்ள? 24%. அப்போ இதோட விடை வந்து 24%. அடுத்த கொஸ்டின், அடுத்தடுத்த 4 இரட்டை எண்களின் சராசரி 27 என்றால் அவற்றில் பெரிய எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்குமே நீங்கள் எக்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா எந்த நம்பரும் கொடுக்கல. இப்போ எக்ஸ் வச்சு தான் பண்ணணும். அதுக்கு நம்ம ஏயும் ஷார்ட்கட் மெத்தட் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், இப்போது 4 நம்பர் தானே, அப்போ 4 கோடு போட சொல்லுவோம். எப்பவுமே வந்து ஆவரேஜ்னா சென்டர் நம்பர், நடுவில் இருக்க நம்பர் தான் ஆவரேஜ்னு சொல்லுவோம். நீங்கள் இதெல்லாம் இப்போ செய்யுங்க அதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்ல மாட்டோம். அப்போ 4 நம்பராக ஒரு 4 கோடு போட்டிருக்காங்க. போட்டுட்டு நடுவில் என்ன இருக்கும்? அந்த 2 நம்பருக்கு இடையில தானே இருக்கும் நடுவு நம்பர்னா. அப்போ இட அம்புக்குறி போட்டுருக்கலாம், இங்கே தான் இருக்கும். அப்போ இங்கே தான் 27. இரட்டை எண்கள் அப்படின்னு சொன்னதுனால இந்த பக்கம் என்ன இருக்கும்? 28 வரும், இந்த பக்கம் 26. அப்போ 28க்கு அடுத்து 30, 26க்கு அடுத்து 24. அப்போ 24, 26, 28, 30, இதுதான் 4 இரட்டை எண்கள். இதில் பெரிய எண் எதுன்னு கேட்காங்க. இதில் பெரிய எண் எது? 30ன்னு அர்த்தம். என்னுடைய ஆன்சர் வந்து 30. அடுத்த கேள்வி, ஏயும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 15 நாட்களிலும் பி மட்டும் அதே வேலையை 20 நாட்களில் முடித்தால் ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எனக்கு விளக்கம் என்ன சொன்னாங்க, ஏ ப்ளஸ் பி 15 நாள், பி வந்து 20 நாள். அப்போ அதுக்கு எல்சி என்னது? 60ன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ 60 வேலை இருக்குது. ஏயும் பியும் சேர்ந்து 15 நாள் வேலை பார்த்தா ஒரு நாளைக்கு எத்தனை வேலை பார்ப்பாங்க? 4 வேலை பார்ப்பாங்க. பி மட்டும் அதே வேலையை 20 நாள் பார்க்குறாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை வேலை பார்ப்பார்? 3 வேலை பார்ப்பார். இப்போ ஏயும் பியும் சேர்ந்து 4 வேலை, பி மட்டும் 3 வேலை. இப்போ 2 பேர் ஏயும் பி சேர்ந்தா 4 வேலை பார்க்குறாங்க, பி மட்டும் 3 வேலை பார்த்தா அப்போ ஏ மட்டும் எத்தனை வேலை பார்ப்பார்? ஒரு வேலை தான் பார்ப்பார். அப்போ ஒரு நாளைக்கு ஏ வந்து ஒரு வேலை தான் பார்ப்பார். நம்மகிட்ட எத்தனை வேலை இருக்குது? 60 வேலை தான் நமக்கு மொத்த வேலை இருக்குது. 60/1 = 60. இப்போ என்னோடய விடை என்னன்னாக்க, ஏ மட்டும் இந்த வேலையை ஹோல் வேலை எல்லா வேலையும் முடிக்கணும்னு சொன்னால் 60 நாட்களில் வேலையை முடிச்சிருவார். அடுத்த கேள்வி, ஏ பி சி என்ற எண்களின் விகிதம் 3:4:5, அவற்றின் சராசரி 52 என்றால் சியின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
விளக்கம்னா A is to B is to C equal to 3:4:5, சராசரி 52 கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ 3 4 5 அப்படின்னா சராசரி என்னது? நடுவில் ஒரு நம்பர் தான் சராசரி. 3 4 5 இருக்கு இல்லையா? அப்போ 4 மடங்கு தான் 52ன்னு அர்த்தம். இப்போ சி கேட்குறாங்க. அப்போ 4 மடங்கு தான் 52. 52 பை 4னா 4 மடங்கு 52ன்னா சி எத்தனை மடங்கு இருக்குது? 5 மடங்கு. அப்போ 5 மடங்கு என்னன்னு பார்க்குறோம். அப்போ 65 வரும். இப்போ சிக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா 65 கொடுக்கணும். அடுத்த கேள்வி, 40% of A equal to 4/7 of B கொடுத்துருக்காங்க. 40%னா 40/100 into A equal to 4/7 into B. ஏங்கிட்ட வச்சுக்கோங்க, பி இங்கே மல்டிப்ளை வந்து இங்கே டிவைட் ஆயிரும். இந்த பக்கம் 40/100 அங்கிட்டு போய் என்ன ஆகும்? 100/40. அடிச்சு கொடுத்தா 10/7. அப்போ A is to B equal to 10/7, 10:7. இப்போ இதனுடைய விடை என்னன்னாக்கா 10:7 அப்படின்னு அர்த்தம். அடுத்த கேள்வி, PQR மூவரும் சேர்ந்து 2 வருடங்களுக்கு முறையே 45,000, 70,000, 90,000 முதலீடு செய்து ரூபாய் 1,64,000 லாபமாக பெற்றனர் என்றால் கியூயின் லாபம் பங்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ P is to Q is to R என்ன சொன்னால் 40 முதல் ரூபாய் போடுங்க. 45,000, 70,000, 90,000. மூணு பேருமே 2 வருஷம் வேலை பார்த்துருக்காங்க. அப்போ 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 போடணும். இப்போ எல்லாத்துக்கும் காமன் அடிக்கணும். 3 ஜீரோவை அடிக்கணும். அப்போ 3 2 அடிச்சிடணும். அப்போ 9 5 45, 14 5 70, 18 5 90. இப்போ 9:14:18. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? மொத்த லாபம் தான் கேட்டிருக்காங்க. மொத்த லாபம் 1,64,000. இப்போ மொத்த மடங்கு அப்படின்னா 9 + 14 + 18 கூட்டினீங்களா என்ன வரும்? 41 கிடைக்கும். இப்போ 41 4 அடித்தா 164. இப்போ 4000 இன்ட்டு 14. இப்போ 4000 இன்ட்டு 14,000 56,000. அப்போ கியூன் பங்கு என்னன்னாக்கா 56,000. ஸோ இதனோட விடை வந்து 56,000. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும், இல்லைன்னா வராது. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் போட்ட வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எய்ம் இன்ஸ்டியூட்லேருந்து வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷனும் உடனே பார்த்து நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்து முடித்தோடனே இம்மீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில்.